அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சியின் காரணமாக மேசராசினியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அந்த வகையில் மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசினியர்களுக்கு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் சுக்கிரனுடைய இந்த மகர ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டம் ஒரு இனிய காலமாக அமைய இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தவைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல் சிக்கல்கள்ல இருந்தும் சிரமங்கள்ல இருந்தும் விடுபட இருக்கீங்க. பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யவும் முன் வருவாங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. புதிதாக முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்தலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 11இல் கேது, சனி இவை இரண்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே போல நிலையான தொழில் அமைப்பும் நிலையான தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் எவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த போட்டிகளும் குறைய இருக்குதுங்க. வாழ்க்கையில் சில மகிழத்தக்க எதிர்பாராத மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி 9இல், அதாவது பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் கலைஞர்கள் நல்வாழ்வு பெறலாங்க. அதே போல் 2இல் உள்ள குரு உங்களுக்கு வெற்றியை தருவதோடு பண பிரச்சனையும் இல்லாமல் செய்வாருங்க. அதே போல் ஆடை அணிகலன்கள் புதிதாக வாங்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எல்லா காரியங்களிலும் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைங்க. மருத்துவ செலவுகளும் மற்ற வழிகளில் வீண் விரயங்களும் ஏற்படலாங்க. திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துவதில் பிரச்சனைகள் கூட வரலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. எதையும் யோசித்து செய்வது நல்லதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை பொறுத்தவரை வரவு என்பது திருப்தி தருங்க. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல செலவுகள் என்பது இரு மடங்காக தாங்க இருக்கும். வரவு வந்தாலும் கூட வரவுக்கு ஏற்ற செலவுகள் இரு மடங்காக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் வரவு வந்தாலும் மறுபக்கம் செலவு என்பது ஏற்பட்டு கொண்டே தாங்க இருக்கும். இவற்றில் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் இக்காலகட்டங்கள்ல குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறார். அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இக்காலகட்டம் முழுவதுமே வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 9, 12க்கு அதிபதியானவர் குரு, விரையாதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். என்றாலும் பாக்கியாதிபதியாகவும் அவர் விளங்குவதால ஒரு சில காரியங்கள்ல தடை தாமதம் வரத்தாங்க செய்யும். பெற்றோருடைய உடல் நலன்ல கவனம் மிக மிக அவசியங்க. உற்றார் உறவினர்களுடைய பகை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல குடும்ப பிரச்சனைகளை தைரியத்தோடு எதிர்கொள்வீங்க. கொடுக்கல் வாங்கலில் பொறுப்பு சொல்வதால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் யாரிடமும் எதற்காகவும் பொறுப்பு சொல்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்களே செய்து முடிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல சனி பகவானை செவ்வாய் பார்க்கிறார். அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த தருணம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் சிறப்பாக செயல்பட்டால்தான் தொழில் வளர்ச்சியும் லாபமும் கிடைக்குங்க. ஆனால் பகை கிரகமான செவ்வாயினுடைய பார்வையால தொழில் மற்றும் உத்தியோகத்தில் குறுக்கீடுகள் அதிகரிக்குங்க. ஒருவரையும் நம்பி செயல்பட இயலாது. ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுங்க. அதே போல் தன்னம்பிக்கை மட்டுமல்லாது தெய்வ நம்பிக்கையும் அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இத்தருணங்கள் முழுவதுமே நீச்சம் அடைகிறாருங்க. எனவே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வலிமை இழந்து சஞ்சரிக்கிறார். இதனால் சில நன்மைகளும் உண்டு, சில தீமைகளும் உண்டுங்க. உடல் நலன்ல கவனம் தேவை. தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இடம் பூமியால் பிரச்சனைகள் வரலாங்க. இழப்புகளை ஈடு செய்ய சில வாய்ப்புகள் வந்தாலும் அதை உபயோகப்படுத்தி கொள்ள முடியாமல் போகலாங்க. பழைய குடும்ப பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமும் பெறுகிறார். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதனாக மட்டுமல்லாமல் அஷ்டமாதிபதியும் விளங்குபவர். அவர் வக்ரம் பெறுவது இந்த நேரத்தில் சில இடர்பாடுகளை நீக்குங்க. நீண்ட நாட்களாக கைகூடாத காரியங்கள் கூட இப்போது நடந்து தீர இருக்குது. அதே போல நீண்ட நாட்களாக அடுத்த முயற்சிகளுக்கு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கடன் சுமை குறைய புதிய முயற்சிகளை கையாள்வீங்க. உடன்பிறப்புகளுடைய உதவி கிடைத்து மகிழ இருக்கீங்க. அதே போல மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மேசராசினியர்களுக்கு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள் பிற்பாதியில் நற்பலன் உண்டுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயரதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவாங்க. கலைஞர்கள் பாராட்டு மலையில் நனையும் வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அக்கறை கொடுங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை அதிகரிக்க இருக்குது. உடல் நலன்லையும் அதிக கவனம் தேவைங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பிறரை நம்பி எதிலும் கால் வைக்க வேண்டாங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சனி செவ்வாயினுடைய பார்வை அவ்வளவு சிறப்பானதல்லங்க. தடைகள் இருக்கும். ராசி அதிபதி நீச்சம் அடைந்தால் உடல் நலனிலையும் மனநலனிலையும் அக்கறை செலுத்துங்க. அலைச்சல்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் பகை வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசனியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.